பிரியமானவர்களே, ஆண்டவரின் நற்செய்தி ஊழியங்கள், ஆண்டவரின் வல்லமையான அற்புதங்கள் அதிகமாக நடைபெற்றாலும் அதற்கு இணையாக தீய சக்திகளும் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. தீய காரியங்களை பின்பற்றி அநேகர் செல்கின்றதையும் நாம் காண்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 19ஆம் அதிகாரம் 13 முதல் 20 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது தேசாந்தரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஓர் யூதனுடைய குமாரர் 7 பேர் இப்படி செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியையுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடிப்போனார்கள். இது எபேசுவிலே குடியிருந்த யூதர் கிரேக்கர் அனைவருக்கும் தெரிய வந்தபோது அவர்கள் எல்லாரும் பயமடைந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. விசுவாசித்தவர்களில் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். மாய வித்தைக்காரராய் இருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தியடைந்து மேற்கொண்டது என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் என்று நாம் பார்க்கிறோம். ஆதி திருச்சபையிலும் இக்காலத்திலும் மூட நம்பிக்கைகளையும் மந்திரவாதத்தை நம்புதல், ஜாதகம், நாள் பார்க்குதல் இவைகள் இருந்து வந்தது. இவைகள் கிறிஸ்தவத்துக்கு எதிராகவும் இருந்தது என்று நாம் காண்கின்றோம். வசனம் 13 முதல் 16 வசனங்களில் பவுல் இயேசுவின் நாமத்தை சொல்லி அற்புதங்களை செய்ததை கண்ட அந்த மந்திரவாதிகளான அந்த மக்களும் பிரதான ஆசாரியன் ஸ்கேவாவின் 7 குமாரரும் தங்களுடைய சுய பெருமைக்காக, சுய மகிமைக்காக இயேசுவின் நாமத்தை கூறி அற்புதங்களை செய்ய நினைத்து அவமானப்பட்டு ஓடிவிட்டதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தங்களுடைய ஒரு பெயர் புகழுக்காக அவர்கள் செய்தார்கள். அந்த இடத்திலே இயேசுவின் நாமத்தை வீணாக உச்சரித்தனர் என்று நாம் பார்க்கிறோம். எல்லா காலத்திலும் வாழ்வில் கஷ்டம், வியாதி, பிரச்சனை ஆகியவை தீய சக்தியால் வருகிறது என்று நம்பும் மக்கள் கள்ள தீர்க்கதரிசிகளை நாடி போவது வழக்கமாக இருந்தது. இக்காலத்திலும் அப்படிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அநேகர் இப்படி நம்புவது உண்டு. தாங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதற்கு பதிலாக பிறரிடம் செல்கின்றதையும் நாம் காண முடிகிறது. வசனம் 17 மந்திரவாதிகளின் நிலையை கண்டவர்கள் ஆண்டவரை விசுவாசித்தார்கள். ஆண்டவரின் நாமம் மாத்திரம் மகிமைப்பட்டது என வாசிக்கிறோம். நம் மூலமாக ஆண்டவரின் நாமம் மகிமைப்பட வேண்டும். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 9 முதல் 13 வசனங்களிலே ஆண்டவர் இந்த மந்திரவாதம், இன்னும் ஜாதகம் பார்க்குதல், நாள் பார்க்குதல் இவைகளை வெறுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, 1 யோவான் 4:4 எண்ணாகமம் 23 வசனங்கள் 22, 23 உலகத்தில் இருக்கிற இந்த தீய சக்தியை விட ஆண்டவரின் வல்லமை பெரியது, மகத்தானது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை. வசனம் 18 முதல் 20 வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது வாழ்வில் பெரிய மாற்றம் உண்டாகினதை நாம் காண முடிகிறது. பழைய மனிதன் புதிய மனிதனாக மாறினான். தங்கள் செய்கைகளை அறிக்கையிட்டு விட்டுவிட்டனர். மாய வித்தைக்காரர் தங்களது புஸ்தகங்களை சுட்டெரித்தனர். இவ்விதமாக வாழ்க்கையிலும் நம்பிக்கையிலும் செய்கையிலும் பார்வையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை அவர்கள் அடைந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். எந்த விதமான மாற்றத்தை நாமும் பெற்றிருக்கிறோமா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம் செய்வோம். வல்லமையுள்ள பிதாவே, என் வாழ்க்கையிலும் மாற்றத்தை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.